தொழில் முனைவோருக்காக உருவாக்கப்பட்ட களம் business queen welfare association. தொழில் முனைவோருக்கு தேவையான 10 பாயிண்ட்டுகள். பாயிண்ட் நம்பர் 1, நீங்கள் எந்த வகையான தொழில் செய்தாலும் அதற்கான விசிட்டிங் கார்டு உங்களிடம் இருக்க வேண்டும். அடுத்தது இரண்டாவது பாயிண்ட் நம்பர் 2, உங்களுக்கான ஒரு ப்ரௌச்சர் இருக்கணும். பாயிண்ட் நம்பர் 3, உங்களுக்கான ஒரு FB இருக்கணும். பாயிண்ட் நம்பர் 4, உங்கள் கஸ்டமருக்காக ஒரு ப்ராட்காஸ்ட் குரூப் ஒன்று இருக்கணும். பாயிண்ட் நம்பர் 5, நீங்கள் ஆல்ரெடி உங்கள் கஸ்டமர்கிட்ட சேல்ஸ் பண்ண ப்ராடக்டோட ஃபீட்பேக், ரிவ்யூஸ் இது இருக்கணும். பாயிண்ட் நம்பர் 6, உங்களுடைய அப்டேட்ஸ் ரெகுலராக உங்களுடைய சோஷியல் நெட்வொர்க்கில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட் விற்றுட்டோம், நம்மளுடைய இன்கம் வந்துடுச்சுன்றது இல்லாமல் நம்மளுடைய பாசிவ் இன்கம் உருவாக்கணும். ஸோ அதற்காக நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட போய் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ நீங்கள் எக்ஸிபிஷன் போடுங்க. நிறைய இடத்துல இப்போ எக்ஸிபிஷன் நடந்துகிட்ருக்கு, எக்ஸிபிஷன் போடுங்க. இதையும் தாண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதுக்கான ஒரு ரிவ்யூ, அதாவது ஒரு உங்களுடைய டைரியில் எடுங்க. நேற்று நான் ப்ராடக்ட் எவ்வளோ விற்றேன், இன்றைக்கி நான் எவ்வளோ சேல்ஸ் பண்ண போகிறேன், இவ்வளோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டார்கெட்டில் இவ்வளோ நான் சேல்ஸ் பண்ண போகிறேன்றதை நோட் பண்ணுங்கள். உங்களோட ப்ராடக்டை உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் ரிலேஷன்ஸோ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ ஒரு டெமோ கொடுங்க. That is, நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணுறதா இருந்தால் டெமோ மாதிரி ஒரு ப்ராடக்ட் டெமோ கொடுக்கலாம். இல்லை நான் மேனுஃபேக்சரிங்னா அதுக்கான சாம்பிள் பீஸ் கொடுங்க. சாம்பிளை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் கொடுக்கும்போது தான் நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டு இருக்கும். பாயிண்ட் நம்பர் 10 பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக business queen welfare association உதவி கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு தொழில் முனைவோரையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. சுய உதவி குழுவாக இருந்தாலும் சரி, தொழில் முனைவோர் பெரிய லெவலில் இருந்தாலும் உதவி கொண்டிருக்கிறது. கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்டேட்ஸ்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்த 2 வீடியோக்கள் புதிய தொழில்கள் தொடங்குவது எப்படின்னு ஃபார்முலாவோட நாங்கள் போட போகிறோம். Watch it. Thank you all.